ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடக்க போகிற ஆசிய கோப்பை தொடரில் பார்த்தீங்கன்னா முக்கியமான வீரர்கள் அணிக்கு வந்து திரும்புகிறாங்க. ஆல்ரெடி ஸ்குவாடில் வந்து இளம் வீரர்களில் யாருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் வந்து இருக்குது. அந்த மாதிரி சூழலில் subhman gill மாதிரி முக்கியமான வீரர்கள் வந்து இப்போ திரும்ப அணிக்கு வர்றதுனால ஏகப்பட்ட குழப்பம் வந்து உண்டாயிருக்கு. அதேமாதிரி இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இந்திய கோச்சான கௌதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து வேணாம், இப்போ இருக்கிற மாதிரி யங் பிளேயரை என்கிட்ட வந்து கொடுங்க, இனிமேல் வந்து இந்த மூணு கேப்டன் அப்படின்லாம் வந்து வேணாம், ரெண்டு கேப்டன் வந்து போதும், அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து அவருடைய ஒப்பீனியனை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இங்கிலாந்து தொடரில் வந்து சிறப்பாக பவுலிங் போட்டதன் மூலமாக சிராஜ் மற்றும் பிரசித் கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான பட்டியலில் ரீசெண்ட் டைமில் இந்த ரெக்கார்டை எந்த இந்திய பவுலர்ஸும் பண்ணது கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ணியிருக்காங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்லையுமே முன்னேறி இருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த இங்கிலாந்து தொடர் முடிஞ்ச பிறகு இந்தியா பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தொடரில் வந்து ஆடுறதா இருந்துச்சு. பட் சில காரணங்களால் அந்த தொடர் வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. இதனால் நேரடியாக பார்த்தீங்கன்னா அடுத்து இந்தியா வந்து ஆசிய கோப்பை தொடரில் தான் வந்து ஆட போகிறாங்க. செப்டம்பர் மாதம் வந்து இந்த ஆசிய கோப்பை தொடர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மூணாவது வாரத்தில் ஸ்குவாட் வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இப்போ நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கு பிறகு ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அணியில் வந்து பல பேருக்கு வாய்ப்பு வந்து கிடச்சிது. சூரியகுமார் யாதவ் தலைமையில் இந்திய அணியும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருந்தாங்க. கடந்த வருஷம் ஸ்ரீலங்கா தொடருக்கு எதிராக வந்து subhman gill வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வந்து ஆடினார். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதில் வந்து ஆடுறது வந்து கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆசிய கோப்பை தொடருக்கு அணிக்கு வந்து திரும்புகிறார். இப்போ ஆல்ரெடியே ஓப்பனிங்கில் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் இருக்காங்க. இவங்களோட போட்டிக்கு இன்னும் சில வீரர்களும் வந்திருக்காங்க. இப்போ subhman கில்லும் அணிக்கு திரும்புகிறாரு, ஜெய்ஸ்வாலும் அணிக்கு திரும்புகிறாரு, சாய் சுதர்ஷனும் அணிக்கு வந்து வராங்க. அப்போ வந்து subhman gill, ஜெய்ஸ்வால், சாய் சுதர்ஷன் இவங்க மூணு பேரும் நிச்சயமாக ஸ்குவாடில் வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ இப்போதைக்கு அந்த ஸ்குவாட் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வீரர்கள்கிட்ட நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமான போட்டி வந்து இருக்குது. அதுலேயும் ஓப்பனர் ஓப்பனிங்க்கு பார்த்தீங்கன்னா ஆறு வீரர்கள் வந்து இருக்காங்க. அதில் யாருக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னே வந்து புரியலை. ஓப்பனர்ஸாக அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால், subhman gill, இசான் கிசான், ருத்ராஜ் கெய்க்வாட் இந்த ஆறு வீரர்கள் வந்திருக்காங்க. இப்போ வந்து கில்லு, ஜெய்ஸ்வால்லாம் வரல அப்படின்னா அபிஷேக் சர்மாவும் சாம்சனும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பட் இப்போ கில்லும் உள்ளே வந்திருக்காரு, ஜெய்ஸ்வாலும் உள்ளே வந்திருக்காரு அப்படிங்கிறப்ப நிச்சயமாக ஓப்பனிங்கில் சேஞ்ச் வந்து இருக்கும். ஒருவேளை சஞ்சு சாம்சன் மூணாவது இடத்துல ஆடுவதற்கான வாய்ப்பு கூட வந்திருக்கு. அப்போ எப்படியும் இசான் கிசான், ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதற்கான கிடைப்பதற்கான சூழல் வந்து ரொம்ப கம்மி. நாலு பிளேயர் தான், அபிஷேக், சஞ்சு, ஜெய்ஸ்வால், கில்லு. இந்த நாலு பிளேயரில் ஏதோ ஒரு ரெண்டு பிளேயர் வந்து உள்ளே இருக்க போகிறாங்க, இல்லை மூணு பிளேயர் வந்து பிளேயிங் லெவலில் இருக்க போகிறாங்க. அப்போ அந்த மிடில் ஆர்டரில் வந்து போட்டி கம்மியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா மிடில் ஆர்டர்லையுமே பிரச்சனை வந்து அதிகம். ஏன்னா கேப்டன் சூரியகுமார் யாதவ் இருக்கார், kl rahul இருக்கார், இப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் இருக்கார். ரீசெண்டாக அவர் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நல்லா ஆடிட்டு இருக்காரு. திலக் Verma left hand batter, அவரும் நல்லா ஆடிட்டு இருக்காரு. சாய் சுதர்ஷன் உள்ளே வந்திருக்காரு. ஜித்தேஷ் சர்மா, ரியான் பராக், rishabh pant, ரிங்கு சிங் இவங்களாம் வேறு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து மிடில் ஆர்டர் வந்து இதோட முடிய போகிறதில்ல. அடுத்து அப்படியே போனோம்னா ஆல்ரவுண்டர் எடுத்துக்கிட்டோன்னா அக்சர் பட்டேல், சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி, ரமன்தீப் சிங் இந்த மாதிரி வீரர்கள் வந்து இருக்காங்க. இதில் நிதிஷ்குமார் ரெட்டி, ரமன்தீப்பை விட்டுருங்க, சிவம் துபேவை கூட விட்டுருங்க. இப்போ ஹர்திக் பாண்டியாவா, வாஷியா, அக்சர் பட்டேலா கடுமையான டஃப் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஆல்ரவுண்டர் கேட்டகரியில். ஸ்பின்னர்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா குல்தீப் யாதவ் இருக்கார், வருண் சக்கரவர்த்தி இருக்கார், ரவி பிஷ்னாய் மற்றும் சஹால் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இதில் யாருக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு வந்து தெரியலை. அடுத்து பேசர்ஸ்னு போகிறோன்னா இப்போ இந்த மாதிரி ஆசிய கோப்பை மாதிரி ஒரு பெரிய தொடரில் ஒரு பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக நம்ம வந்து ஆடும் பொழுது நிச்சயமாக பும்ரா மாதிரி ஒரு பிளேயர் வந்து தேவை. அதே மாதிரி இப்போ ரீ ரீசெண்டாக சிராஜ் எவ்வளோ ஃபார்மில் இருக்கார், எவ்வளோ டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ சிராஜுக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் இருக்கார், அவர் ரீசெண்ட் டைமாக டி டுவெண்ட்டியில் நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு, நல்லா பவுலிங் போடுறாரு. அப்போ அவருக்கு எப்படி வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது கேள்விக்குறி. இவங்க மூணு பேரை தாண்டி இன்னும் ஹர்ஷித் ராணா இருக்கார், பிரசித் கிருஷ்ணா இருக்கார், கலீல் அகமது இருக்கார், முகேஷ் குமார் இருக்கார், யாஷ் சயால் இந்த மாதிரி பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா பேசர்ஸாக வந்துருக்காங்க. அப்போ வந்து ஸ்குவாடை எப்படி வந்து கொடுக்க போகிறாங்க, பிளேயிங் லெவன் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு குழப்பமான ஒரு சூழல் தான் வந்துருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் வந்து subhman gill, நம்ம சாய் சுதர்ஷன், ஜெய்ஸ்வால், பும்ரா இவங்கெல்லாம் வந்து அணிக்கு திரும்பினது தான் இப்போ ஸ்குவாடில் இவ்வளோ பெரிய குழப்பத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் வந்து நம்ம கௌதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஸ்டாண்ட் வந்து என்ன அப்படின்னா ரெண்டு கேப்டன்கள் வச்சு ஆடுறது நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து அணியில் இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. ஏன்னா இப்போதைக்கு விராட் கோலி, ரோஹித் சர்மா ஓடிஐயில் மட்டும் ஆடுறாங்க. அப்போ ஓடிஐயில் வந்து ரோஹித் ஆடுறாருன்னா அவர்கிட்ட தான் கேப்டன்சி வந்து கொடுத்தாகணும். அப்போ யோசிச்சு பாருங்கள், மூணு கேப்டன்கள் இருக்காங்க. டெஸ்ட்டுக்கு subhman gill வந்து இருக்காரு, ஓடிஐக்கு ரோஹித் சர்மா இருக்காரு, டி டுவெண்ட்டிக்கு நமக்கு சூரியகுமார் யாதவ் வந்து இருக்காரு. பட் கம்பீர் என்ன சொல்கிறாருன்னா ஓடிஐ மற்றும் டெஸ்ட்டுக்கு வந்து ஒரே பிளேயரே இருக்கட்டும், கில்லே கேப்டனாக இருக்கட்டும். ஏன்னா ஓடிஐ தொடர் அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வரது கிடையாது, அப்பப்போ தான் வந்து வருது. அப்போ அதை வந்து கில்லே வந்து மேனேஜ் பண்ணிடுவார். எனக்கு வந்து சீனியர்கள்லாம் வந்து வேணாம், யங் பிளேயரை வந்து கொடுங்க. யங் பிளேயரை வச்சு தான் இப்போ இங்கிலாந்து தொடரை நாங்கள் வந்து சமன்படுத்தி காட்டணும். அதே மாதிரி எங்களால் வந்து உலகக்கோப்பையும் யங் பிளேயரை வச்சு வாங்க முடியும். ரெண்டாவது அடுத்த ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையை நோக்கி போகணும்னா இப்போலேருந்தே டீமை நான் வந்து ரெடி பண்ணணும். விராட் கோலி, ரோஹித் சர்மாவும் அடுத்த வேர்ல்டு கப் வரைக்கும் ஆடுவாங்களா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி தான். அதனால் அவங்க எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கம்பீர் சொல்கிறாரு. அப்போ வந்து ஓடிஐக்கும் டெஸ்ட்டுக்கும் subhman கில்லை கேப்டனாக போட்டுட்டு டி டுவெண்ட்டிக்கு வந்து ஹர்திக் பாண்டியா இல்லை சூரியகுமார் யாதவ் அவங்கள வந்து கேப்டனாக வந்து வச்சுக்கலாம். அப்போ வந்து ரெண்டு கேப்டன்கள் மட்டும் இருப்பாங்க, எனக்கும் மேனேஜ் பண்ணுறது ஈஸி அப்படிங்கிற மாதிரி கம்பீர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரோஹித் சர்மா, விராட் கோலியை வந்து ஓரம் கட்டக்கூடிய ஒரு வேலையில் தான் இப்போ வந்து இறங்கியிருக்காரு. அடுத்து வந்து ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நம்ம இங்கிலாந்து தொடரில் சிறப்பாக செயல்பட்ட சிராஜ் வந்து அந்த டெஸ்ட்டுக்கான தரவரிசை பட்டியலில் பதினஞ்சாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. சிராஜ் வந்து நூற்றி தொண்ணூறு ரன்களுக்கு ஒன்பது விக்கெட்டை கடைசி டெஸ்ட்டில் வந்து கைப்பற்றியிருப்பார். பயங்கரமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். இப்போ இவர் கூட சேர்ந்து இன்னொரு பிளேயரும் வந்து அசத்தியிருப்பார். அவர் தான் வந்து பிரசித் கிருஷ்ணா. பிரசித் பிரசித் கிருஷ்ணா வந்து முதன் முறையாக பாயிண்ட்ஸ் டேபிளில் ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு ரெக்கார்டும் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு டெஸ்ட் போட்டியில் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே நாலு விக்கெட்டு இல்லை அதுக்கு மேற்பட்ட விக்கெட்டை வீழ்த்தின ரெண்டாவது இந்திய ஜோடி அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை இவங்க வந்து பண்ணியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நடந்த ரெக்கார்டும் வந்து ரீசெண்டாக நடக்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் டெல்லியில் நடந்த ஒரு போட்டி, ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக நடந்த ஒரு போட்டியில் சுழல் பந்து வீச்சாளர்களான பிஷன் பேடி மற்றும் ஈராப்பள்ளி பிரசன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த ரெக்கார்டை வந்து பண்ணாங்க. அதுவுமே ஸ்பின்னர்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. அப்போ பேசர்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா யாருமே ரெண்டு பேருமே நாலு விக்கெட்டை வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே கைப்பற்றலை. இப்போ முதன் முறையாக இவங்க தான் நம்ம சிராஜும் பிரசித் கிருஷ்ணாவும் வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதனால் பாயிண்ட்ஸ் டேபிளில் ரெண்டு பேருமே வந்து மேலே வந்திருக்காங்க. அதே மாதிரி பேட்டிங்கில் வந்து ஜெய்ஸ்வாலும் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காரு. டெஸ்ட் தரவரிசை பேட்டிங்கில் இந்த இங்கிலாந்து தொடரில் ரொம்ப சிறப்பான ஒரு ஆட்டத்தை கொடுத்த ஜோ ரூட் வந்து திரும்ப முதல் இடத்தை வந்து உறுதி பண்ணியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து ஹாரி ப்ரூக் வந்து இருக்கார். அவர் கொஞ்சம் சரிவில் இருந்தார், இப்போ வந்து ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. இன்னொரு புறம் வந்து நம்ம ஜெய்ஸ்வால் வந்து ஓவரில் நடந்த ரெண்டாவது இன்னிங்ஸில் நூற்றி பதினெட்டு ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். இதனால் வந்து அஞ்சாவது இடத்த ஜெய்ஸ்வால் வந்து பிடிச்சிருக்காரு. நன்றி.